இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 62:1 நாம் வாசிக்கின்ற போது, தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தாவீது சொல்லுகின்ற பொழுது, அவரே என் கன்மலை, அவரே என் ரட்சிப்பு, அவரே என் உயர்ந்த அடைக்கலம், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகின்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். மனிதர்களை பார்த்து, நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனிதனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள், நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள், சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள், வீணாய் என்னை தள்ளினீர்கள், அபத்தமாய் பேசினீர்கள், கொடுமையை விரும்பி செய்தீர்கள், கொள்ளையடித்தீர்கள், அவர்கள் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே உனக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பலாம், உனக்கு விரோதமாய் மனிதர்கள் தீங்கு செய்யலாம், தீங்கு செய்ய நினைக்கலாம், உன்னை ஒழித்து விட்டோம் என்று சொல்லி கொக்கரிக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்படி யார் உனக்கு செய்தார்களோ அவர்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவார்கள், சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரை நம்பி அவரே என் ரட்சிப்பு, அவரே என் கன்மலை, அவரே என் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் அமர்ந்து காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறார் என்று அதே சங்கீதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ரோமர் 2:6 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 22:12 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் பிறருக்கு தீங்கு செய்யாமல் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு யார் தீங்கு செய்கிறார்களோ, யார் தீமையை நினைக்கிறார்களோ, யார் உங்களை வேரோடு பிடுங்கி போட வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் பலனளிக்கிறார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் மிக தெளிவாக வாசித்து அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் கர்த்தரையே நோக்கி காத்திருங்கள். அவரே உங்களை விடுவிக்கிறவர், அவரே உங்களை உயர்த்துகிறவர், அவரே உங்களுக்கு வேண்டிய மட்டும் எல்லா நன்மைகளையும் செய்கிறவர். உலக வாழ்க்கையிலே கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்ற வசனத்தின்படியே அவர் மேல் பற்றுதலாயிருந்து அவரை நோக்கி காத்திருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்ற வசனம் உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஆமென், ஆமென்.